வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரட்டை தலைமைக்கு மாறுகிறதா அதிமுக பெரும் திருப்பம்? இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்மளுடைய அதிமுகவில் பெரும்பாலான வந்து பார்த்திங்கன்னா புள்ளிகளால் தான் அதிமுக ஒன்றுபடாமல் இருக்கிறது அப்படின்றது வந்து பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவர்களுக்கு தேவையானது கிடைக்காததன் காரணமாக இல்லை ஒன்று சேர வேண்டாம், நமக்கு அது கிடைக்காது, இதை கிடைக்காது அப்படின்றத முரண்புல தான் வந்து தற்பொழுது ஒன்று சேராமல் இருக்கிறது அதிமுக அப்படின்ற சலசலப்பு அதிமுக வட்டாரங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி என்னன்னா ஜெயக்குமாருக்கு ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படின்றதுனால அவருக்கும் அது கிடைக்காதனால ஒன்று சேர வேணாம், அப்படி சேர்ந்தா அது வந்து ஓபிஎஸ் பக்கம் போயிடும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காராம். இன்னொரு பக்கம் சி வி சண்முகம் அவரு ஒரு பக்கம் முரண்புல, கே கே பி முனுசாமி தலைவராலும் ஜெய ஜெயலலிதா அவர்களாலும் வந்து நீக்கப்பட்டவர். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்தினார். அதற்கூட வந்து அவங்க கூட இணைந்து அப்படியே வந்து அதிமுகவில் வந்தவர் தான் நம்மளுடைய கே பி முனுசாமி, ஓகேங்களா. அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதிலே வந்து பார்த்திங்கன்னா கமிஷன் வாங்க முனுசாமி என்ற பேரெல்லாம் வந்து வாங்கினார். அந்த அளவுக்கு வந்து அவர் ஈடுபட்ட வேலைகள் இருந்தது. ஸோ அந்த சூழலில் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கே பி முனுசாமி அவர்கள் வந்து ஒரு முரண்பில்லை, இவங்கெல்லாம் வைத்து நம்ம வட வட தமிழகத்தை, அதாவது வட தமிழகத்தை நம்ம பக்கம் இழுத்துடலாம், கொங்கு மண்டலத்தில் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா வேலுமணி தங்கமணி அவர்கள்லாம் வந்து வைத்து அப்படி இப்படி வந்து பார்த்து முடிச்சிடலாம். தென் மண்டலத்தில் தங்கம் வந்து பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உதயகுமார் இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் இவங்கெல்லாம் வச்சு வந்து நம்ம ஆதரவு அப்படியே வந்து எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருந்தார். ஆனால் அது அதிமுக சின்னத்தை கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவர் பெருசாக அந்த ஒரு தேர்தலில் வேலை செய்யலை, அவர் வந்து அந்த ஆளுமை இல்லை அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. உதயகுமார் உதயகுமார் தான், ஓபிஎஸ் ஓபிஎஸ் தான், ஓகேங்களா. இவங்க ரெண்டு பேருக்கும் டிஃபரன்சியேஷன் இருக்குது. ஓபிஎஸ் யார், உதயகுமார் யார், அவருடைய லெவலுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து அங்கங்கே வேலைகள் நடக்கிறது அப்படின்றத உணர்ந்த நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி ஸோ அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இரட்டை தலைமையை தேடி வந்து எடப்பாடி பழனிசாமி தாமாக வருவார் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து எல்லாரும் பேசப்படுறாங்க. ஏன் நம்மளுடைய சசிகலா அவர்களே சொல்லிவிட்டார், ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா திருந்த போகிறார் அப்படின்றதுனால. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி தான் வந்து இதுக்கப்புறம் அதிமுக பயணிக்க போகுது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இரட்டை தலைமைக்கு அதிமுக இப்பொழுது இருந்து தயாராக ஆரம்பித்து விட்டது என்ற பேச்சுக்கள் தான் மேலும் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுக இரட்டை தலைமையை வகித்தால் மீண்டும் அனைவரும் ஒன்று சேரும் வகையில் ஆதரவு பெருகும். ஆங்காங்கே வந்து இரட்டை இலை சின்னம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கொஞ்சம் டவுட்டில் இருக்கிறவங்களாம் எல்லாம் கிளாரிஃபிகேஷன் ஆகிட்டு அதிமுகனாவே அம்மா ஜெயல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் தான், அவர்கள் வழிநடத்தை தான் இவங்க எல்லாமே, அவர்களுடைய வழியில் வந்தவர்கள் தான் இவர்கள், சரி இவர்களுக்கே வாக்கு செலுத்திடலாம் அப்படின்னு அந்த ஒரு சுச்சுவேஷனை அவங்க வந்து கட்டமைக்கணும். அந்த பிம்பத்தை கட்டமைச்சா மட்டும்தான் எல்லாமே வந்து கரெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஸோ அதை வந்து நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்வார்களா, அதில் இருக்கக்கூடிய மாஞ்சிக்கள் செய்வார்களா அப்படின்றதுனால நிறைய பேர் முட்டுக்கட்டையாக இருக்கிறவங்கள தூக்கினாவே அதிமுக ஒன்றுபடும் அப்படின்றதான் வந்து முக்கிய பேச்சுக்களாக இருக்கிறது. அதை எடப்பாடி பழனிசாமி இறங்கி வேலை செஞ்சார்னா என்ன, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆதரவு அதிகமாகுங்க. ஸோ அதிமுக மீண்டும் கம்பேக் ஏடிஎம்கே அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் அமையும். இந்த ஒரு சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இல்லை இல்லை நாங்கள் தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு வந்து ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு இருக்க அவர்களுக்கு ரிவெஞ்ச் மூமெண்ட்டை நம்மளுடைய ஏடிஎம்கே செய்யுமா அப்படின்றத நம்ம சற்றே பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் இந்த ஒரு தேர்தல் முடிவே வெளியாகல. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அது யாருக்கு ஃபேவரபுளாக அமைப்போகுது, அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு யாருக்கு சாதகமாக அமைப்போகிறது அப்படின்றத நம்ம சற்றே பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல்லைக்கனை ஆளு கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் நம்ம சேனலில் வரும். நன்றி, வணக்கம்.